Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ நம்ப முடியாத விஷயத்தை நான் நீ நம்பக்கூடிய அளவிற்கு சொல்கின்றேன் என்பதால் அது நடக்காது என்று ஆகிவிடாது. நம்ப முடியாத விஷயங்களையும் பேரதிசயத்தை நிகழ்த்தி சாத்தியமாக்குவேன். என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாய் நீ அதிர்ஷ்டம் நிறைந்தவளா என்று. நீ அதிர்ஷ்டசாலி என்று இந்த சாயி சொல்லும் பொழுது அதை முழுமையாக நம்பு. அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையையா நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கேட்கின்றாயா? அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையை இனி நீ வாழப் போகின்றாய் என்று நான் சொல்கின்றேன். என் நேரமும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவலையிலும் பயத்திலேயும் கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றாய். அதனால் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உன்னால் கண்டு கொள்ள முடியவில்லை. மகிழ்ச்சி உன் அருகில் வந்தால் கூட நீ ஏனோ கவலையை விரும்புவதால் அதுவும் தன்னை நீ விரும்பவில்லையோ என்று சென்றும் விடுகின்றது. நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி மகிழ்ச்சிகளை அனுபவித்து கொண்டே இருக்கின்றேன். அதை நீ வரவேற்க தயாராக இல்லாததால் அது மனம் நொந்து போய் திரும்ப என்னிடமே வந்தும் சேர்ந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட மனநிலையை நீ வளர்த்து கொண்டிருந்தால் எப்படி? நான் உனக்கு கொடுக்க போகின்ற நன்மைகளையெல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? எதை பெற வேண்டும் என்றாலும் அதை சந்தோஷமாக வரவேற்றால்தானே அது உன்னிடமும் வந்து சேரும். வீட்டிற்குள் யாராவது வருகின்றார்கள் என்றால் அவர்களை வரவேற்க ஒரு ஆள் தயாராக இருந்தால்தானே அந்த வரவேற்பு நல்லபடியானதாக இருக்கும், நிலைத்து இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த நட்பு வட்டாரமும் அன்பு நிலையும். வரவேற்கவே ஆள் இல்லை என்றால் வருபவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் கவலைகளால் நிரப்பிக்கொண்டு இருக்காதே. பிரச்சனையின் பக்கமே உன் கண்கள் இருந்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை கண்டு கொள்ளாமல் இருந்தால் எப்படி? உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள். எது நடந்து கொண்டிருக்கும் பொழுதிலும் அப்படியே உன்னுடைய மனநிலையை சந்தோஷமாக இருக்கும்படி நீ பார்த்துக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்விற்கு கிடைக்கப் போகும் விஷயங்களை உன்னால் இனி பெற்றுக்கொள்ள முடியும். என் நேரமும் பிரச்சனையை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்காமல் அந்த மனநிலையிலிருந்து வெளிவந்து உன்னை நீயே சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவிற்கு மனநிலையை வைத்துக்கொள். சந்தோஷப்படு, சிரித்து பேசி மகிழ்வாக இரு. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில்தான் உன்னுடைய வாழ்க்கையும் தொடங்கும். எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை. வாழ்க்கையே முடிந்து போய் விட்டதோ என்று எல்லாம் நினைக்காதே. மகிழ்ச்சி ஆரம்பமாக இருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில்.
அழுது புரண்ட காலங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விடு. உன்னுடைய வாழ்க்கையை பிறர் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நீ வாழ தகுதி படைத்திருக்கின்றாய். அந்த தகுதியை முழுமையாக நீ வெளிப்படுத்த வேண்டும். நடக்கவில்லையே நடக்கவில்லையே என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நடக்கும் நடக்கும் என்று உன்னுடைய செயல்களை நீ துரிதப்படுத்து. உன்னுடைய செயல்களில் நான் இறங்கி செயல்படுவேன். பிறருக்கு கேடு விளைவிக்கும் எண்ணம் எதுவும் உன்னிடம் இல்லை. பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் எண்ணம் எதுவும் உன்னிடம் இல்லை. ஆனால் ஏனோ உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் உன் எண்ணத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் தான். அதுதான் அடிப்படையாக இருக்கின்றது. அதை நேர்மறையானதாக எப்பொழுதும் இருக்கும்படி வைத்துக்கொள். நம்பிக்கையை வளர்த்துக்கொள். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.